ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் 36ஆம் அதிகாரம் முதல் 40ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. யோசேப்பின் சகோதரர்கள் ஆடுகளை மேய்க்க சென்ற இடம் எது? விடை சீகேம். கேள்வி எண் 2. யூதாவின் மனைவி யாருடைய குமாரத்தி? விடை கானானியனாகிய சூவாவின் குமாரத்தி. கேள்வி எண் 3. அதுல்லாம் ஊரானாகிய ஈரா யாருடைய சிநேகிதன்? விடை யூதாவின் சிநேகிதன். கேள்வி எண் 4. அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவன் யார்? விடை யோசேப்பு. கேள்வி எண் 5. தன் வாலிப வயதில் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதது யார்? விடை யோசேப்பு. கேள்வி எண் 6. ஒரே ராத்திரியில் வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனம் கண்டவர்கள் யார் யார்? விடை பானபாத்திரக்காரன், சுயம்பாகி. கேள்வி எண் 7. பானபாத்திரக்காரன் கண்ட சொப்பனத்தில் 3 கொடிகள் எதை குறிக்கிறது? விடை 3 நாட்களை குறிக்கிறது. கேள்வி எண் 8. பார்வோனுடைய ஜென்ம நாள் எத்தனையாவது நாள்? விடை 3ஆம் நாள். கேள்வி எண் 9. யோசேப்பை நினைக்காமல் மறந்தவன் யார்? விடை பானபாத்திரக்காரன். கேள்வி எண் 10. எயூஸ் பிரபு, யாலாம் பிரபு, கோராகு பிரபு என்ற பிரபுக்களை பெற்றது யார்? விடை ஏசா. கேள்வி எண் 11. கோவேறு கழுதைகளை கண்டுபிடித்தவர் யார்? விடை ஆனாகு. கேள்வி எண் 12. ஏசாவின் மறுபெயர் என்ன?
விடை ஏதோம். கேள்வி எண் 13. ஏன் யாக்கோபு யோசேப்பை நேசித்தார்? விடை யாக்கோபின் முதிர் வயதில் யோசேப்பு பிறந்ததால் யாக்கோபு யோசேப்பை நேசித்தார். கேள்வி எண் 14. அநேக நாட்கள் துக்கித்துக் கொண்டிருந்தவர் யார்? விடை யாக்கோபு. கேள்வி எண் 15. தேமானிய தேசத்தான் யார்? விடை உஷாம். ஆதியாகமம் 36ஆம் அதிகாரம் முதல் 40ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.